இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற வேண்டும், உயர்ந்த விஷயத்தை பெற வேண்டும், அருளார்க்க உலகங்களை பொருளார்க்க உலகம் இல்லைங்கிறது நம்ம AMIRTHAHARA channel தியானங்களுக்காகவும் பல பல மெடிடேஷன்ஸ்க்காகவும் ஆழ்மன பயிற்சிக்காகவும் தந்திராவுக்காகவும் தான் உருவாக்கப்பட்டது. தந்திரா அப்படிங்கிற ஒரு அற்புதமான தெய்வீக ஞானத்திற்காக நாம் தனியாக ஆரா சேனல்னு ஒரு சேனல் இருக்கிறோம். அது நிறைய போயிட்டு இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் இதில் சமீபத்திய அரசியல் மற்றும் கேப்டனுக்காக சில விஷயங்களை பேசணும், அந்த ஒரு நல்ல மாமனிதருக்காக தொடர்ந்து பேசணும். அதனால ஏகப்பட்ட கேப்டன் ரசிகர்கள் வந்து தொடர்ந்து நம்மளை பேச சொல்லிட்டு இருந்தால் இந்த சேனலில் நிறைய விஷயங்கள் பேசணும் நண்பர்களே. இனி அவங்க குடும்பத்திலேருந்து ஒரு பெரிய வெற்றி வந்து விட்டாலும் இனி தொடர்ந்து நாம் வந்து மன வளக்கலை என்று சொல்லக்கூடிய பணம் எப்படி சம்பாதிப்பது, பணத்தை எப்படி உயர்ந்த ஒரு மனதுக்குள் கொண்டு செல்வது, ஆழ்மனதுக்குள் எப்படி சொருவது, ஆழ்மன கட்டளைகளை எப்படி உருவாக்குவது போன்ற நிறைய விஷயங்களை நம்முடைய சேனலில் தொடர்ந்து பேச போகிறோம் நண்பர்களே. அந்த வகையில் இன்று நன்றாக புரிந்து கொள்ளும் நண்பர்களே, நாம் வந்து ராஜராஜ சோழன் காலத்திலையும் மிகப்பெரிய வேர்ல்டு வைடு ஜெயித்த மனிதர்கள் எல்லாத்தையும் எடுத்து உதாரணங்கள் சொல்வது ஒன்று. இன்றைய கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலங்கள் தெரியும், TNPL, IPL எல்லாம் வந்து தமிழ்நாட்டிலேருந்து கிட்டத்தட்ட வந்து எல்லாமே சேர்ந்து ஒரு 500-600 கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து போராடி ஜெயிச்சு நல்லா பெருசாக வந்து அங்கிட்டு வருண் சக்கரவர்த்தி, இங்கே வந்து சாய் கிஷோர், ஷாஜஹான் போன்ற நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து பெரிய லெவலில் வந்தாலும் ஒரு மனிதன் எல்லாருடைய கவனிப்பையும் எல்லாருடைய சிந்தனையும் சிதறச் செய்து ஒரு மனிதன் மிக பிரம்மாண்டமான வெற்றி பெற்றிருக்கான். நம்முடைய AMIRTHAHARA சேனலில் உங்களுக்கு திறந்து கவனிச்சுட்டு பார்த்ததுயான எளியோன் வலியோன் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த சாய் சுதர்சனுக்கு நம்ம தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்ன என்றால், கனவு காணுங்கள் வெற்றி நிச்சயம் என்ற மகா கருத்துக்கள் படி தன்னுடைய கனவுகளை நிஜமாக்குவதில் கடுமையான உழைப்பை உழைத்துக் கொண்டிருக்கான். இன்னமும் நான் சொல்றேன், ஒரு மேஜிக் டைரி போட்டு ஒரு டைம் டேபிள் போட்டு hard work hard work hard work அவனுடைய ப்ராக்டிஸை பார்த்து உலக கிரிக்கெட்டாளர் எல்லாருமே மிரண்டு போகிறாங்க. கடந்த IPL அதிகபட்ச தொகை நன்றாக புரிந்து கொள்ள நண்பர்களே, அவன் நல்ல ஏலத்துக்கு போயிருந்தாலும் அந்த பரிசு அளிக்கும் விழாவை நீங்கள் கவனித்து பார்த்துட்டீங்கன்னா, நான் அப்பயே பேசணும்னு நினச்சிருந்தேன். சாய் சுதர்சன் சாய் சுதர்சன் சாய் சுதர்சன் கூப்பிட்டாங்க. எனக்கு சாதித்து காமித்து டெஸ்ட் கிரிக்கெட்லையும் போயிட்டாங்க. என்ன ஒரு சாபக்கேடு என்று கேட்டீர்கள் என்றால், மற்ற மும்பையிலேருந்தோ வேற ஒரு பிராண்ட்லேருந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர் ஒரு 10 மேட்ச் சரியாக விளையாடலன்னா கூட தக்க வச்சிருவாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து போகிற சாய் சுதர்சன் போகிறவங்க எல்லா மேட்சும் எல்லா கவனத்தையும் ரொம்ப தொடர்ந்து சிதறடிக்க வேண்டும். இது மாதிரி அல்டிமேட்டாக அவங்க விளையாண்டாகணும். ஏன்னா ஒன்டேல ஏற்கனவே செலக்ட் ஆகி பெரிய வெற்றியை பெற்றவர் தான். அதே நண்பர்களே, இந்த சாய் சுதர்சனிடந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது விடாமுயற்சி. தொடர்ந்து விடாமல், நான் சொல்கிற கான்செப்ட், தொடர்ந்து விடாமலும் தொடர்ந்து விடாமலும் தொடர்ந்து விடாமலும் ஒரு மனிதன் முயற்சி செய்து கொண்டிருந்தால் அவன் பிரம்மாண்டமான வெற்றி பெறுவான் என்பதற்கு இதெல்லாம் மிகச்சிறந்த உதாரணம் நண்பர்களே. ஆகவே இந்த மகா தன யோக பயிற்சியில் ஆழ்மனதில் எப்படி கட்டளையிடுவது, அந்த சூப்பர் கான்சியஸ்மெண்டில் அந்த கட்டளை எப்படி வரிசையாக ஒரு 60 டெக்னிக் மூலிமா அதை வந்து நடைமுறைப்படுத்துவது போன்ற அற்புதமான அடுத்தடுத்த விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் நண்பர்களே. ஆகவே மகாதனத்துக்காகவும் மற்றபடி வெற்றி அடைவதற்கு ஆன்மீகத்துக்காகவும் என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு திரும்பி போடும் அளவுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நான் ஆரம்பத்தில் போட்டுக்கொண்டிருந்த மாதிரி நிறைய வீடியோக்களை பதிவு செய்ய இருக்கின்ற நண்பர்களே. தொடர்ந்து நம்முடைய அமிர்தஹாராவில் இணைந்திருங்கள். வாழ்த்துக்கள். வாழ்வனுடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.